உலகில் எந்த திருக்கோயிலிலும் இல்லாத லிங்க சொரூபமாக இருக்கும் சிவபெருமான் தஞ்சை பெருவுடையார் ஸ்ரீ பெரியநாயகி சமேத ஸ்ரீ பெருவுடையார் திருக்கோயில் தஞ்சாவூரிலே ஈசான்ய மூலையிலே மிக பிரம்மாண்டமாக மனித சொரூபத்தில் சிவபெருமானும் சிவபெருமானினுடைய தலைபாகத்திலே பார்வதி தேவியார் தனது திருத்தலையிலே பார்வதி தாயாரை ஏந்தியபடி அருட்காட்சி திருக்காட்சி அருளும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே சிவஸ்தலம் ஸ்ரீ பிரகதீஸ்வரர் பெருவுடையார் திருக்கோயிலில் ஈசான மூலையில் உலக மக்களுக்கு ரட்சிக்கும் ஈசனார் அவருடைய தரிசனத்தை தான் பார்த்துக்குன்னு இருக்கிறீங்க. ஏன்னா அவரை மூலவரில் எடுக்கக்கூடாது. ஏன்னா அப்படி ஒரு திருக்காட்சியை நேரிலே தான் வந்து அனைவரும் தரிசிக்க வேண்டும். புகைப்படம் மூலமாகவோ நிழற்படம் மூலமாகவோ அல்லது வீடியோ பதிவின் மூலமாகவோ எடுப்பது அவ்வளவு சிறந்ததல்ல. அடியேன் சிவபெருமான் அடியேனுக்கு கொடுத்த அந்த ஞானத்தை அதன் மூலமாக இந்த பதிவின் மூலமாக பதிவிடுகிறேன். அந்த ஈசான மூலத்தில் இருக்கக்கூடிய கோபுர தரிசனம், ஈசனார்னுடைய கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அவரை வந்து நேராக தான் நீங்கள் தரிசிக்கணுமே தவிர நிழற்படத்தின் மூலமாகவோ அல்லது வீடியோ மூலமாகவோ தரிசிப்பது அவ்வளவு சாத்தியத்திற்கு உரியது அல்ல. ஸோ அடியேன் அந்த பதிவை தெரிவிக்கவில்லை. ஸோ சிவபெருமான ஈசனாரே தெரிவித்த காரணத்தினால் இந்த பதிவிடுகிறேன். அதனால் அவரை நேராக தான் நீங்கள் வந்து பெருவுடையார் திருக்கோயிலில் ஈசான மூலையில் ஈசனார் இருப்பார். மனித சொரூபமாக பார்வதி தேவி தாயாரை தனது திருத்தலையிலே அமர்ந்தபடி காட்சி தரும் ஒரே ஸ்தலம் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஈசனார் நம்ம தஞ்சை பெருவுடையார் திருக்கோயில் ஈசான மூலையில் வீற்றிருக்கும் ஈசனார். மக்களே, அவசியம் அனைவரும் தரிசிக்க வேண்ட பதிவு. இந்த பதிவின் மூலமாக நீங்கள் பெருவுடையார் திருக்கோயிலில் ஸ்ரீ பெரியநாயகி சமேத ஸ்ரீ பெருவுடையார் பிரகதீஸ்வரரை நேரிலே வந்து தரிசிக்கும் பாக்கியமும், அந்த திருத்தலத்திலே ஈசான மூலையிலே அமர்ந்து அருள்பாலிக்கும் மனித சொரூபமாக பார்வதி தேவி தாயாரை தனது நெற்றியிலே வீற்றிருக்க வைத்து அப்படி ஒரு மனித சொரூபமாக பார்வதி தேவியாரும் பரமேஸ்வரனும் அம்மையப்பன் காட்சியளிக்கும் மனித சொரூபமாக இருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் உலகத்தில் ஸ்ரீ பிரகதீஸ்வரர் திருத்தலத்தில் ஈசான மூலையில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஈசனார் சிவபெருமான் பார்வதி தாயார். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அனைவரும் நேரிலே வந்து தரிசிக்க வேண்டிய இடம். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. மனித சுரூபமாக இந்த இடத்துல அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். சிவலிங்கமாகத்தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த திருத்தலத்திலே மனித சொரூபமாக ஸ்ரீ பார்வதி தாயார், பரமேஸ்வரனும் அம்மையப்பன் மனித சுரூபமாக காட்சியளிக்கக்கூடிய ஈசான மூலையில் ஈசனார் தரிசனம் மக்களே. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.